இன்னைக்கு பெரியார சீமானில் தொடங்கி எச் ராஜாவிலிருந்து அண்ணாமலை வரை யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஏன்? சாமி கும்பிடாதுன்னு சொன்னதுனாலயா? இல்ல, பொம்பளை பிள்ளைகளை படிக்க சொன்னதுனால. ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிட்டு கூட்டம் நடத்திட்டாரு. அவ்வளவு பேர் சோசியல் மீடியால அலறிட்டான். ரங்கராஜ் பாண்டே எல்லாம் ஒரு ஆளு, அண்ணன் கூப்பிடலாமா மாசம் ஒருவன் என்ன அண்ணன் நான் சொல்ல கூப்பிட்டு சரி அழுது குழப்பிட்டு போனாரு. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களே அப்படின்னு. ரங்கராஜ் பாண்டே மட்டும் இல்ல, முடிஞ்சா அண்ணாமலையும் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டுருங்க. இது ரங்கராஜ் பாண்டே சின்ன அண்ணாமலை, அண்ணாமலை பெரிய ரங்கராஜ் பாண்டே, அவ்வளவுதானே. எனக்கு தெரிஞ்சு bjp காரன் தலைவரை என்னவாக முடிவு பண்ணிட்டாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆகிறது முடிவு பண்ணிட்டான். கடந்த 10 நாட்களாக இந்தியாவின் செய்தியாக திரு ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கிறார்கள். மற்ற மாநிலத்தில் கேட்கறதுனால bjp என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டுல ஏன் bjp சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்? ஏ போப்பா எனக்கு தெரியுமான்னு சொல்றாங்க. ஏன்? படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம், எல்லாரும் படிக்க வச்சிருக்கிறதுனால அவன் சொல்றான் போப்போம் வேலையை பார்த்து எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. இந்தியாவுல யாருமே படிக்க மாட்டாங்களா மூணாவது மொழி? நம்ம பிள்ளை மட்டும் மூணாவது மொழி படிக்கணுமா? நாங்க எங்க வீட்டு பிள்ளைகள் அரசு பள்ளி படிக்கிற பிள்ளை ஹிந்தி படிக்க வேண்டாமா, மூணாவது மொழி படிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டா படிக்க வேண்டாம்னு சொல்லுங்க. இங்க ஹிந்தி பிரச்சார சபை இருக்கு, பிரெஞ்சு கிளாஸ் இருக்கு, யார் வேணா படிச்சுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் ஒரு மொழியை சேர்ப்பது என்பது அந்த பிள்ளைக்கான சுமை. யாரும் யாரு பேச்சையும் கேட்க தயாரா இல்லாத ஒரு காலத்துல, அதான் எனக்கு தெரியுமே, அதான் எல்லாமே போன்ல வந்துருது, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற சூழல்ல கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக நடக்கும் ஒரு முதல்வரை பாராட்டி பேசும் கூட்டத்தில் இத்தனை ஆயிரம் பெண்கள் அமர்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு முதலில் பெருநன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தனசேகரன் அவர்கள் வந்து பேசும்போது குறிப்பிட்டு சொன்னாங்க, இந்த நாங்க பூரா காரைக்குடிக்கு வந்தவங்க பூரா சினிமாவுக்கு வந்தவங்க அப்படின்னா. நான் அப்படி வரல, ஏவிஎம்ல கூட்டு வந்தாரு அப்படி எல்லாரும் வந்தீங்கன்னு. நான் வந்து ஒழுங்கா படிச்சு பிஏ படிச்சு எம்ஏ படிச்சு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சினிமா தான் போகணுங்கிற எண்ணத்தோடு வந்து சினிமாவிற்கு வந்து சினிமாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிற போது அதை விடவும் முக்கியம் அரசியல் வேலைகள் என்பதால் சினிமாவை தள்ளி வைத்து அரசியலுக்கு வந்து இப்படி வேற வேற வேலையை செஞ்சுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கூட்டங்களிலும் ஒரு முழக்கம் வைக்கப்படுது, என்னன்னா வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு. அப்படி ஒரு வரலாறு வந்து படைப்போம் அடுத்த ஆண்டு வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில். அந்த சூழல் நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது, இந்தியாவில் நமக்கு இருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பாண்டிச்சேரி உட்பட ஒதுக்கப்பட்ட 40 எம்பி தொகுதிகளில் குறை வந்து விடுமோ அப்படிங்கிற அச்சம் முத முதல்ல மக்கள் தொகை வாக்கெடுப்பை வச்சு நடந்துடுமோ நினைச்ச போது நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்தியாவில் 1973ல இருந்து இந்த எண்ணிக்கை மாறாம இருக்கு. அது தெரிஞ்சுக்கணும் போல என்ன வரலாறுன்னு. 1973 மாறாம இருக்கு. 2021 வாக்கெடுப்பு நடத்திருக்க, கணக்கெடுப்பு நடத்திருக்கணும். கொரோனாவால் நடத்தல, நடத்தாமையே எண்ணிக்கை குறைஞ்சிருமோன்னு சொன்ன உடனே நம்முடைய முதல்வர் அவர்கள் மார்ச் மாசம் 5ஆம் தேதி இந்தியாவில் இருக்கும் பல்வேறு மாநில முதல்வர்களுக்கும் தலைவர்களுக்கும் ஒரு அழைப்பு விடுக்கிறார். ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. கூட்டத்தின் முடிவில் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மற்ற மாநிலத்திலிருந்து எல்லாரும் கூட்டம் நடத்தணும். மார்ச் 5ஆம் தேதி நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அன்று வேலை தொடங்குகிறது. முதல்வருடைய வழிகாட்டுதலில் அமைச்சர்கள் அத்தனை பேரும் பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று பல்வேறு தலைவர்களை பார்க்கிறார்கள். மிகச் சரியாக 15 நாளில் சென்னையில் இந்தியாவில் இருக்கும் 22 கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி முதல்வர் தலைமையில் இந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு கூட்டம் நடத்துற சாதனை இருக்குல்ல. அண்ணன் சொன்னாங்க, மாசூரன் அண்ணன், வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு. எனக்கு தெரிஞ்சு bjp காரன் தலைவரை என்னவாகிறது முடிவு பண்ணிட்டாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆகிறது முடிவு பண்ணிட்டான். நீங்க தான் சீஃப் மினிஸ்டர் ஆகிறது வேலை வந்துட்டே இருக்கீங்க. ஒரு தலைவர் கிட்டத்தட்ட 15 நாளில் இந்தியாவில் இருக்கும் எல்லா தலைவரும் ஒன்று திரட்ட முடியும்னா இப்ப கவனம் பூரா தமிழ்நாட்டு பக்கம் திரும்பிடும். தலைவர் கலைஞருக்கும் நம்முடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலின் ஒரு வேறுபாடு இருந்துச்சு. என்ன பண்ணா, இதுவரையும் அவரு மொழியாலையும் பேச்சாலையும் எழுத்தாலையும் பெரிதும் கவர்ந்து பெற்ற இடத்தை நம்முடைய முதல்வர் உழைப்பால் பெற்றார். அதை அவரே சொன்னாரு, நான் என் தலைவரை போல தமிழிலும் எழுத்திலும் பேச்சிலும் சிறந்தவன் அல்ல, எனக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு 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 மட்டுமே. அதை செஞ்சுட்டே இருந்தாரு. கலைஞரை பற்றி என்ன பேசப்பட்டதுன்னா, தமிழ் இந்தியாவில் கலைஞர் தான் எப்பொழுதும் செய்தியாக இருப்பார், கலைஞர் தான் செய்தியை உருவாக்குவார்னு. அந்த இடத்தை எந்த தலைவர் அடையல. இப்ப அந்த இடத்தை தொட்டிருக்காரு முதல்ல நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள். கடந்த 10 நாட்களாக இந்தியாவின் செய்தியாக திரு ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கிறார்கள். ரூபாயின்னு மாத்திர தொடங்கி அனைத்து கட்சி கூட்டம் வரைக்கும். மகாராஷ்டிராவுல அவுரங்கசீப்னு ஒரு செத்து போன மன்னன், நம்ம எல்லாம் பழசு படிச்சிருப்போம் அவுரங்கசீப்னு. அவர் இருந்த பேரால அவுரங்காபாத்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த அவுரங்காபாத்துக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி பேர் மாத்துனுச்சு. பேர் மாத்தினதுக்கு அப்புறம் அது வந்து சத்ரபதி சாம்பாஜி நகர்னு பேர் மாற்றப்பட்டுச்சு. அதன் பிறகு இப்ப சாவான்னு ஒரு ஹிந்தி படம் வந்துச்சு. அது சிவாஜி, மன்னன் சிவாஜியை பத்தி பேசுனுச்சு. அந்த படத்தை பத்தி, சினிமாவை பற்றி மகாராஷ்டிரா சட்டசபையில பேச்சு நடக்குது. பேச்சு நடக்கும் பொழுது அங்கு இருக்கும் அவுரங்கசீபினுடைய சமாதியை அகற்ற வேண்டும் முதல்ல பஜ்ரங் தளும் விஸ்வ இந்து பரிஷத்து பேசுது. விஸ்வ இந்து பரிஷத்து பேசினா அப்பா இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு மாநிலத்தின் முதல்வர், மகாராஷ்டிராவின் முதல்வர் பட்னாவிஸ், ஆமா அதை அகற்றுவோம்னு பேசினார். அகற்றுவோம்னு பேசின விளைவாக மகாராஷ்டிரா தன்னுடைய அமைதி குலைந்தது. நாங்க ராமர் கோயில் கட்டியதை போல, பாபரி மசூதி இடித்தது போல அவுரங்கசீபுடைய மசூதியை இடிப்போம்னு சொல்லி மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங் தளும் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவோடு அறிவிக்குது. இன்னைக்கு நாக்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்க தடை உத்தரவு விதிச்சிருக்காங்க. ஒரு மாநிலம், உங்களுக்கு எளிதா புரிய வைக்க சொல்றேன், எப்படி சென்னை, திருச்சி, திருநெல்வேலி இருக்கோ அப்படி மகாராஷ்டிராவுல மும்பை, நடுவில் அவுரங்காபாத், கடைசி ஓரத்தில் நாக்பூர். இப்படி குறுக்கு இழுத்தோம்னா 700 கிலோமீட்டர் வரும். 700 கிலோமீட்டர் மொத்தமும் மகாராஷ்டிரா பற்றி எறிவதற்கான வேலையை பஜ்ரங் செய்யுது, bjp அதை ஆதரிக்குது. அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் மதுரையில் திருப்பரங்குன்றம் ஏற்பட்ட பொழுது பொத்து நாற்பது 1000 பேரை வச்சு ஊரை விட்டு வெளியேற்றி இந்த மாநிலத்தில் நிம்மதியாவது மக்கள் வாழ்வதற்கான வாய்ப்பை திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தினார் இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியம். மலை மேல மசூதி இருந்துச்சு, தர்கா இருந்துச்சு, மாத்துன்னு சொல்றானா, டேய் அதெல்லாம் உங்க வேலையை பாரு, அது நம்ம ஆள் அங்க இருக்கு, அது இருக்கும், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புறது இல்லையா? அப்படி நீங்க எந்த மதவாத சக்திகளும் தலை தூக்காமல் இந்த தமிழ்நாட்டு மக்கள் சகோதர எண்ணத்தோடு தொடர்ச்சியாக வாழ்வதற்கு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் தமிழ்நாட்டு மக்களும் அதற்கு அவ்வளவு உறுதுணையாக இருக்கிறார்களே ஏன் என்ற கேள்வி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் சொல்லணும்ல, மற்ற மாநிலத்தில் கேட்கறனால bjp என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டுல ஏன் bjp சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்? ஏ போப்பா எனக்கு தெரியுமான்னு சொல்றாங்க. ஏன் அப்படி? ஏன்னா நம்ம இங்க கடந்த 70 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம் எல்லாரும் படிக்க வச்சிருக்கிறதுனால அவங்க சொல்றான் போப்போம் வேலையை பார்த்து எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. தமிழ்நாட்டில் மட்டும் பாரதிய ஜனதா கட்சியின் எந்த செயல் திட்டமும் செயல்பட மாட்டேங்குது, எந்த துரோக திட்டமும் செயல்பட மாட்டேங்குது, எந்த விஷய பிரச்சாரம் ஈடுபட மாட்டேங்குது. அண்ணன் வந்து மாசூர் அண்ணன் வந்து பல கூட்டம் நடத்தும் போது ஒரு கூட்டத்துல வந்து ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிட்டு கூட்டம் நடத்திட்டாரு. அவ்வளவு பேர் சோசியல் மீடியால அலறிட்டான், ரங்கராஜ் பாண்டே எல்லாம் ஒரு ஆளு, அண்ணன் கூப்பிடலாமா மாசூர் என்ன? அண்ணன் என்ன சொல்ற கூப்பிட்டு சரி நம்ம கூப்பிடணும், அங்கேதான் நம்ம மேன்மையான ஆளாகிறோம். நம்ம என்ன ஆகிறோம்? டேய் எங்கிட்ட எதிர்த்து பேசுற கருத்து இருக்கு, நீ வா நல்லா கதைங்கி வந்து சொல்லு. வந்து என்ன சொன்னார் அவர் கடைசியில் மேடையில வந்து அழுது புலம்பிட்டு போனாரு, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களே அப்படின்னு. வயிறு பேர் ஒண்ணும் செய்ய முடியாது, நீ என்ன செய்ய உங்கள்ட்ட கருத்து இருக்கா? அது எங்க இருந்து வந்தது மாசுபடுவது தெரியுமா? அது இப்ப இந்த திருவண்ணாமலை இல்ல, அது பெரியார் கிட்ட வந்தது. பெரியார் எதிர்த்து பேசுனா அவங்க வா மேடை போடும்போது பெரியார் போல எதிர்கருத்து பேசியவனை மேடையில் அமர வைத்து பேச வைத்த ஆளே உலகத்தில் கிடையாது. பெரியார் ஆதரிச்சு பேசுவாரோட எதிர்த்து பேசுவார மேடைக்கு கூப்பிடுவார். பேசி முடிச்சுட்டு அதுக்கு மாற்றா நம்ம கிட்ட என்ன கருத்து இருக்கோ அதை பேசுவாரு. அதை போல ரங்கராஜ் பாண்டே மட்டும் நீங்க முடிஞ்சா அண்ணாமலையும் ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டுருங்க. இது ரங்கராஜ் பாண்டே சின்ன அண்ணாமலை, அண்ணாமலை பெரிய ரங்கராஜ் பாண்டே, அவ்வளவுதானே. ஏன்னா வந்து பேசிடுவாரா அண்ணாமலை வந்து? அப்ப பேசினா பேசட்டும், கேட்போம். என்ன பேசிடுவாரு அவரு? மேடைக்கு சொல்லிடுவாரா நீ மூணாவது முறை படிங்கன்னு?
அது பதிலுக்கு மாசூரனை பேசும்போது சொல்லுவாங்க கடைசியில, நாங்க மூணாவது மொழி படிக்கிறோம் அப்படின்னு. உனக்கு தெரியும் மூணாவது மொழி சொல்லி நீ முதல்ல அப்படின்னு. இந்தியாவுல யாருமே படிக்க மாட்டாங்களா மூணாவது மொழி? நம்ம பிள்ளை மட்டும் மூணாவது மொழி படிக்கணுமா? நான் எளிதா புரிய சொல்றேன். பெண்கள் எவ்வளவு பேர் கூடி இருக்கீங்க. நம்ம படிப்ப ஆரம்பிச்சது 100 வருஷத்துக்கு முன்னாடி. 100 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் சின்ன பள்ளிக்கூடத்துல விட்ட பொழுது நமக்கு படிப்பு ரெண்டு தான். என்ன பாடம்? ஒண்ணு தமிழ், கீழே மண்ணை கொட்டி ஆனா ஆவனா எழுதுறது. ரெண்டாவது நம்பர், எண். எண். அதனாலதான் எண்ணும் எழுத்தும் கண்ணன தகுமா, ரெண்டு தான் படிச்சோம். புள்ள அஞ்சாவது வரையும் 12 வயசு வரைக்கும் நம்பரும் லெட்டர் தான் படிச்சிச்சு, மொழியும் எண்ணும் தான் படிச்சிச்சு. இது ரெண்டு தான் படிச்சு. அதுக்கப்புறம் 12 வயசுக்கு அப்புறம் மெதுவா வரலாறு சொல்லி கொடுத்தோம், அப்புறம் புவியியல் சொல்லி கொடுத்தோம், ஜாகிரபி சொல்லி கொடுத்தோம், அப்புறம் பௌதிகம் சொல்லி கொடுத்தோம், இயற்பியல் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா படிச்சோம் சப்ஜெக்டா. இன்னைக்கு என்ன பண்றோம்? அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு பிசிக்ஸ் சொல்லி கொடுக்குறோம், கெமிஸ்ட்ரி சொல்லி கொடுக்குறோம், பாட்னி சொல்லி கொடுக்குறோம், ஜுவாலஜி சொல்லி கொடுக்குறோம், ஹிஸ்டரி சொல்லி கொடுக்குறோம், சிவிக்ஸ் சொல்லி கொடுக்குறோம். எல்லாமே அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கே இருக்கு. கரெக்டா? அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கு ஸ்பானிஷ் சொல்லி கொடுக்குறோமா? பிரெஞ்சு சொல்லி கொடுக்குறோமா? வங்காளம் சொல்லி கொடுக்குறோமா? ஏன்? ஏன்னா மொழி அறிவு இல்லை, பாடம் தான் அறிவு, பொருள் தான் அறிவு, சப்ஜெக்ட் தான் நாலேஜ், லாங்குவேஜ் நாலேஜ் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல நம்ம வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிக் கொடுக்க போறோங்கிறத பிரபாகர் ராஜா எம்எல்ஏ அவர்கள் பெருமையா சொல்வதற்கான காரணம், நாங்க இன்னொரு பாடம் சொல்லிக் கொடுக்குற பிள்ளைக்கு, அந்த புள்ள தெரிஞ்சுக்க வேண்டியது பாடத்தை தான், மொழி இல்ல. அந்த பாடத்தை நல்லா படிச்சா பின்னாடி அவசியம் ஏற்படும் போது புள்ள மொழியை படிச்சுக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்து எல்லா பிள்ளையும் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களே, உலகம் பூரா வேற வேற இடத்துக்கு, அதெல்லாம் எப்படி பேசுறாங்க? அங்க போனதுனால பேசுறான். அட ஒண்ணுமே வேண்டாம், பீகார்ல இருந்து டேபிள் துடைக்க வந்தான்ல, அவங்க கிட்ட நம்ம இந்தியா பேசுறோம், அவங்க தான் தமிழ் பேசுறாங்க. அது என்ன மும்மொழி கொள்கையில அவங்க தமிழ் படிச்சுட்டு வந்தாங்க, தமிழ்நாட்டுக்கு போனா நல்லா டேபிள் துடைக்கலாம், தமிழ் தெரிஞ்சான் துடைப்போம் நான் வந்தாங்க. வழி இல்ல, பொழைக்க வந்தான், வந்த இடத்துல வேலை செஞ்சான், வேலை செஞ்ச இடத்துல இந்த மொழியை கத்துக்கிட்டானா நம்மளை வச்சிருப்பாங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த மொழியை படிச்சான். சரியா? அப்படி எவனுக்கு தேவையோ அப்ப அந்த மொழியை படிக்க போறோம். தேவையில்லாம நாங்க உங்க வீட்டு பிள்ளைகள் அரசு பள்ளி படிக்கிற பிள்ளை ஹிந்தி படிக்க வேண்டாமா, மூணாவது மொழி படிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டா படிக்க வேண்டாம்னு சொல்லுங்க. படிக்கவே வேண்டாம். நம்ம வந்து பேரறிஞர் அண்ணா சொல்லி கொடுத்த நமக்கு இருமொழி கொள்கை இருக்கிறது. நமக்கு வந்து தமிழும் ஆங்கிலமும் இந்த மாநிலத்தில் மிக வளமையாக இருக்கிறது. அதனால எங்களுக்கு மூணாவது மொழி வேண்டாம். வேணுங்கிறால் யாரு வேணாலும் படிச்சுக்கலாம். இங்க ஹிந்தி பிரச்சார சபை இருக்கு, பிரெஞ்சு கிளாஸ் இருக்கு, யார் வேணா படிச்சுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் ஒரு மொழியை சேர்ப்பது என்பது அந்த பிள்ளைக்கான சுமை. தேவையில்லாம ராத்திரி உட்கார்ந்து வீட்டுல யார் சொல்லிக் கொடுப்பாங்க பாடத்தை, எங்க போய் படிக்கிறது முடியல. அப்ப அது தேவையில்லை. இங்க பொருள் தான் அறிவு, சப்ஜெக்ட் தான் அறிவு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போல, டேட்டா சயின்ஸ் போல அதை சொல்லிக் கொடுக்கறது தான் வழி. அதை சொல்லிக் கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு இன்று தொடங்கல. இந்த பழக்கம் எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீதி கட்சியிலும் தொடங்குகிறது.
நான் வந்து இந்த திராவிட மாடல் அரசின் அனைத்து சாதனைகளையும் சொல்லி இந்த ராத்திரிய சிவராத்திரியாக்க விரும்பலாம். இந்த ராத்திரி 9 மணிக்கு முடிஞ்சு வீட்டுக்கு போகணும்னா நம்ம ஒரு சாதனையை பேசினா போதும். அது முக்கியமானது எல்லாருக்குமான கல்விங்கிறது. அது எங்க தொடங்குது அப்படின்னா, நீதி கட்சி காலத்துல பிராமணை மட்டுமே படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பிட்டி தியாகராயர் என்பவர் ஏன் வந்து மற்ற சாதிகள்ல ஒடுக்கப்பட்ட சாதிகள் படிக்க வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவன் பூரா பசியில இருக்கான், அவன் பூரா வறுமையில இருக்கான், அவன் பூரா வேலைக்கு போறான் என்பதை உணர்ந்த பிட்டி தியாகராயர் முதல் முதல்ல சென்னை மாகாணத்துல 1920கள்ல மதிய உணவு வழங்கி பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை வர வச்சார். உலகத்திலேயே முதல் முதலில் படிக்க வந்தார் சாப்பாடு போடுவோம் சொன்ன முதல் மாகாணம் சென்னை மாகாணம் தான். அதை செஞ்சவர் பிட்டி தியாகராயர் தான் செஞ்சார். எப்படி இன்றைய முதல்வர் நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு வழங்கிய போது உலகமே உற்று பார்த்ததோ, அதை போல கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நீதி கட்சியை சேர்ந்த பிட்டி தியாகராயர் மதிய உணவு வழங்கிய போது உலகமே உற்று பார்த்தது. என்னது மெட்ராஸ் ஸ்டேட்ல மத்தியான சாப்பாடு போட்டு பள்ளிக்கூடம் நடத்துறாங்களா அப்படின்னு. அதுதான் பின்னாடி பெரியாரால் ஊக்குவிக்கப்பட்டது. பெரியார் வந்து கல்வி என்பது ஒடுக்கப்பட்டவரை போல பெண்களுக்கும் மிக முக்கியம் பேசுற ஒருத்தர் பெரியார். இன்னைக்கு பெரியார சீமானில் தொடங்கி எச்ராஜாவிலிருந்து அண்ணாமலை வரை யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஏன் சாமி கும்பிடாதுன்னு சொன்னதுனாலயா? இல்ல, பொம்பளை பிள்ளைகளை படிக்க சொன்னதுனால, பொம்பளை பிள்ளைகளை சமமா நடத்தணும்னு சொன்னதுனால, பொம்பளை பிள்ளைகள் சொத்துல பங்கு சொன்னதுனால, இதையெல்லாம் சொன்ன கிழவன் பெரியார். அதனால வேண்டாம் பெரியார் அப்படிங்கிற பெரியார் தான் திருப்பி வலியுறுத்துறாரு. பின்னாளில் அதையே அண்ணா வலியுறுத்துகிறார். பொய்ச்சிரிப்பும் புரட்டும் உறவும் நிலவு உலகில் நம் வாழ்க்கை பாதை நேராக இருக்க வேண்டுமெனில் கல்வியை தவிர வேறு வழி இல்லை, கல்வியை தவிர வேறு கதி இல்லைங்கிறார் அண்ணா. அண்ணாவின் தொடர்ச்சியாக வந்த கலைஞர் அதை அழுத்தி பிடித்துக் கொள்கிறார். 1975 கலைஞர் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில தமிழ் மன்றத்துக்கு பேச்சாளராக போறாரு. அவருடைய துவக்க விழாவுக்கு முதலமைச்சர் கலைஞரோடு உடனிருப்பவர் அன்றைய மின்துறை அமைச்சர் ஓ.பி. ராமன் அவர்கள். ஓ.பி. ராமன் ஒரு பெரிய வழக்கறிஞர், அவரும் கூட போறாரு. அந்த கூட்டத்துல கலைஞரை வரவேற்று பேசிய மதுரை அமெரிக்கன் கல்லூரியுடைய மாணவர் மன்ற செயலாளர் சொல்றாரு, கலைஞர் ஒரு படிக்காத மேதை, கலைஞர் ஒரு படிக்காத மேதை, படிப்பு ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒன்றும் அத்தனை கட்டாயம் இல்லை என்பதற்கு வாழும் உதாரணம் தான் கலைஞர். அவர் அடைந்திருக்கும் உயரம் அளவிட முடியாதது அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் ஒரு பாட்டை உதாரணமா சொல்றாரு. வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததான், வான்முகிலும் கற்றதில்லை மழை பொழிய மறந்ததான், கற்றதினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரில் உண்டு அப்படின்னு பாட்டை சொல்லி கலைஞர் கொண்டாடி பாராட்டுறாரு.
கலைஞர் பேச வரும்போது சொல்றாரு, தம்பி என் மேல் கொண்ட அன்பின் காரணமாக படிக்காத என்னை உயர்த்தி பேசினாரு, பேசக்கூடாது. உங்களுக்கு யார் தெரியுமா உதாரணம்? யாரை போல நீங்க வரணும் தெரியுமா? இந்த உட்கார்ந்திருக்காரு அமைச்சர் ஓ.பி. ராமன், அவரை போல வரணும். அவர் வந்து இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர், அவர் வந்து மாநிலத்தில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றவர். அவர் வந்து இந்த மாநில புகழும் வழக்கறிஞர். தன்னுடைய கல்வியின் காரணமாக இன்று அமைச்சரவை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். ஓ.பி. ராமனை போலத்தான் நீங்க வரணுமே ஒழிய ஓ.பி. ராமனைத்தான் வழிகாட்டி எடுத்துக்கணும். என்ன எடுத்துக்காதீங்க. ஏன்னா சொல்லி சொல்றாரு, விதி விலக்கு வழிகாட்டி ஆகாதுங்கிறது கலைஞர். விதி விலக்கு வழிகாட்டி ஆகாது, அதை வச்சுக்காத அப்படின்னு. அதை வச்சுக்க கூடாது. ஒரு தலைவன் சொல்லணும்ல, தன்னை புகழ்ந்தா பிடிக்கும்ல. ஆமா ஆமா, நான்லாம் படிக்காம பிரமாதமா வந்தவன், ஓ.பி. ராமனுக்கு மேல நான் தானே சொல்லணும். ஆனா சொல்லாம நீ யாரை வச்சுக்கணும்னா யார் படித்திருக்கிறாரோ அவரை உதாரணமாக கொள், என்னை உதாரணமாக கொள் அப்படின்னு சொன்ன தலைவர் இருக்கார் இல்லையா? அந்த தலைவரின் வழியாகத்தான் 1922 ஜூன் மாசம் 13ஆம் தேதி நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல எண்ணும் எழுத்துங்கிற திட்டத்தை துவங்கி வச்ச நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, வாழ்க்கையில் தரம் உயர்வதற்கு ஒரே வழி கல்வி மட்டும்தான். படிக்காத ஒருவர் சாதித்தார் என்று யாரையாவது காட்டினால் படித்ததனால் சாதித்த லட்சம் பேரை நம்மால் காட்ட முடியும். படிக்காமல் ஒருத்தர் சாதித்தார் என்று சொல்வது நம்முடைய சூழ்ச்சி வலையில் சிக்க வைப்பது, இவனெல்லாம் படித்து விட்டானே என்ற எரிச்சலில் சொல்வது. அதனால் படியுங்கள் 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 தலைவர் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் படியுங்கள் படியுங்கள் சொன்னது எங்கிருந்து வருது? இந்தி கட்சியிலிருந்து வருது. 1920ல இருந்து வருது 2024, 2021 குளத்துல சொல்றது. அப்ப கிட்டத்தட்ட 100 ஆண்டு காலமாக ஒரு மாநிலம் படிப்பதை பற்றியே கவலைப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அதில் குறிப்பாக பெண்கள் படிப்பதை பற்றி கலைஞர் அவர்கள் 89இல் முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு 8வது வரை பொம்பளை பிள்ளை படிச்சா கல்யாணத்துக்கு 5000 ரூபாய் கொடுப்போம். நிருபர்கள் கேட்டாங்க, அது என்ன பொம்பளை பிள்ளை யாரு கல்யாணம் பண்ணாலும் நீங்க 5000 கொடுக்க வேண்டியதானே, அதனை 8வது வரையும் படிச்சா கொடுக்கிறது அப்படின்னு கலைஞர் உடனே சொன்னார். அப்படியாவது 8வது வரையும் பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைப்பீங்களே, அதுக்காக தான் சொல்றேன். அதன் பின்னால் அது தாலிக்கு தங்கமாக மாறியது. நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நினைச்சாரு, தாலிக்கா தங்கம் கொடுக்கிறது, இந்த பொம்பளை பிள்ளையிலேயே தங்கமா மாத்துறது எப்படி மாத்துறது இல்லையா? ஒரு தடவை ஒரு கிராம் தங்கம், ஒரு பவுன் தங்கம் என்ன போறோம்? ஒரு பொம்பளை பிள்ளை நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போய் நல்லா இருந்தா அந்த பொண்ணு எத்தனை பவுன் தங்கம் வேணாலும் வாங்கிக்கும். அப்ப 6வதுல இருந்து 12வது வரையும் அரசு பள்ளியில படிச்சா அந்த பெண்களுக்கு எவ்வளவு படிச்சாலும் எவ்வளவு நாளைக்கு படிச்சாலும் படிப்பு முடியும் காலம் வரை மாதம் 1000 ரூபாய் நான் அறிவித்த ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான்.
இன்னைக்கு பெண்களுக்கான பேருந்து பயணத்தை பத்தி அமைச்சர் அவர்கள் வந்து புள்ளி விவர கணக்கெல்லாம் சொன்னாரு. நீங்க வந்து இந்த பேருந்து பயணம் எவ்வளவு பெரிய மாற்றமாக இத்தனை கோடி பேர் பயணம் செய்கிறார்கள் என்பது, அந்த பேருந்து பயணம் என்ன மாற்றத்தை தெரியுமா வாழ்க்கையில் ஏற்படுத்தணும்? இந்த கே கே நகர்ல, இந்த எம்ஜிஆர் நகர்ல இருக்க ஒரு காலேஜ் படிச்ச ஒரு பொண்ணு, காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு சாயந்தரம் இங்க இருக்க ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ல வேலை செய்ய முடியுது. வேலை செஞ்சா எம்ஜிஆர் நகர்ல என்ன சம்பளம் கொடுப்பாரு? ஒரு ஃபேன்சி ஸ்டோர் கடைக்கார முதலாளி ஒரு 7,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாரு, ஒரு 8,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாரு. அவரெல்லாம் கொடுக்க முடியும், இவ்வளவு வியாபாரம் நடக்கும். அந்த பொண்ணு இங்க இருந்து கிளம்பி டி நகருக்கு வேலைக்கு போனுச்சுன்னா, பாண்டி பஜாருக்கு வேலைக்கு போனுச்சுன்னா, அதே வேலைக்கு சேல்ஸ் கேர்ள் வேலைக்கு இங்க 8,000 ரூபாய் சம்பளம், அங்க 10,000 ரூபாய் ஆயிரும். அங்க 10,000 ரூபாய் 2,000 கூட கொடுப்பாரு அங்க இருக்காங்க. ஏன்னா அங்க வியாபாரம் கூட நடக்கும், கடை பெரிய கடை, அதனால ஈஸியா 10,000 கூட கொடுப்பாரு. ஆனா இங்க இருக்க அப்பா என்ன சொல்லுவாரு? சுமதி, நீ இருக்கு இங்க எம்ஜிஆர் நகர்ல இருந்து பாண்டி பஜாருக்கு போற பஸ்ஸுக்கு 1,500 ரூபாய் ஆயிரும், சரியா போச்சு, அதுக்கு பேசாம இங்கேயே வேலை பார்த்தோம்னா நம்ம அண்ணங்கிற சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடலாம். இப்ப பேருந்து இலவசமா ஓடணும்னு அந்த பொண்ணு என்ன சொல்லுவானா, அப்பா கூட 2,000 ரூபாய் கிடைக்கும், பஸ் சும்மா ஓடுது, நான் டி நகர்ல போய் வேலை பார்த்துட்டு வரேன். அந்த பொண்ணு கிளம்பி டி நகருக்கு போவா. எம்ஜிஆர் நகர்ல இருந்து டி நகருக்கு போன பொண்ணு டி நகர் ரோடு நிப்பாளா? டி நகருக்கு போன பொண்ணு அங்கிருந்து அடுத்த வேலை கிடைச்சு சென்னையை விட்டு பாம்பேக்கு போக பாப்பா. இதுக்கு என்ன படிப்பு முடியும், படிப்பு முடிஞ்சு அவருடைய மேற்படிப்பை நான் பாம்பேல படிச்சுக்கிட்டே வேலை செய்யறது, படிக்க பாம்பேக்கு போய் வேலையை பாம்பேல பாப்பா. பாம்பேல வேலை செய்யற பொண்ணு படிச்சுட்டே அடுத்து என்ன செய்வா? மேற்படிப்புக்கு அங்கிருந்து பிரான்சுக்கு போவா. அப்ப ஒரு இலவசம் ஒரு பேருந்து ஓட்டுவதால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை எம்ஜிஆர் நகர்ல இருந்து பிரான்சுக்கு மாறிடும் அப்படின்னா, அதனாலதான் பொண்ணை படிக்கணும், அதனாலதான் இது பஸ் ஓடணும். ஏன் பொம்பளை பிள்ளை படிக்கணும்னு அரசு கவலைப்படுது? ஒரு ஆம்பளை புள்ள படிச்சா அவன் மட்டும் படிச்சவனா இருப்பான், ஒரு பொம்பளை புள்ள படிச்சா அவன் தலைமுறையே படிச்ச பிள்ளைங்க. பிள்ளைகளை படிக்க வைக்க அவசியம். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒருத்தர் மட்டும் படிச்சா முக்கியம். அதனாலதான் 6வதுல இருந்து 12வது வரையும் அரசு பள்ளியில படிச்சா மாசம் 1000 ரூபாய் தர்றோம். சரி, 11 12 படிக்கல, 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கோம், டிப்ளமோக்கு தான் போறோம், ஐடிஐக்கு தான் போறோம் அப்படின்னா பரவாயில்ல. 10வது வரைக்கும் படிச்சு டிப்ளமோ படிக்க போறீங்க, பாலிடெக்னிக் படிக்க போறீங்க அப்படின்னாலும் 1000 ரூபாய் பொம்பளை பிள்ளை படிக்க கொடுக்கணும். எனக்கு எம்ஜிஆர் நகர் மாதிரி இடத்தில் பேசுவது என்னது பெரிய மகிழ்ச்சி. இந்த ஏரியாவுக்கு பெண்கள் எல்லோரும் பாத்தீங்கன்னா ஒரு பழக்கம் உண்டு, பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறது ரோட்டுக்கு வந்துருவாங்க. நீங்க ராஜா நகரை பொறுத்தளவு ஆழ்வார்பேட்டையில பார்க்க முடியாது, பிளாட்டு உள்ள வச்சா ஊட்டுவான். ஆனா எம்ஜிஆர் நகர்ல ரோட்ல வந்து வேடிக்கை காமிச்சிட்டு பிள்ளைக்கு சோறு ஊட்டுவாங்க. என்னப்பா பிள்ளைக்கு சோறு ஊட்ட வேடிக்கை காமிச்சு சோறு ஊட்டுவ சீமா அப்படின்னா அந்த விஷயம் இருக்கு. அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா தன் பிள்ளைக்கு மட்டும் சோறு ஊட்ட மாட்டா, பக்கத்து வீட்டு புள்ள பக்கத்துல வந்து சீலையை பிடிச்சி இழுக்கும், அந்த பிள்ளைக்கு ஒரு வாய் சோறு ஊட்டுவா.
கிண்ணத்துல சோறு கொண்டு தன் பிள்ளைக்கு விட்டுதான். ஆனா பக்கத்துல ஒரு புள்ள வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குற புள்ள சும்மா விடும்போது அதனால அதுக்கு ரூபாய் விட்டுவா. அப்படி அரசு பள்ளியில் 6வது 12வது வரைக்கும் படிச்சவங்களுக்கு தான் மாதம் 1000 ரூபான்னு சொன்ன முதலமைச்சர், அரசு உதவி பெறும் பள்ளி இருக்கு இல்லையா, அந்த பிள்ளைகளை வேடிக்கை வச்சு இல்லையா, அந்த பிள்ளைகளை வேடிக்கை பார்க்குற ஒரு காலத்து அந்த பிள்ளைக்கு ஊட்டிண்டா அந்த பிள்ளைகளுக்கு மாசம் 1000 ரூபாய் பொம்பளை பிள்ளை எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாலும் பரவாயில்ல கூட அப்படின்னு. அடுத்து வேடிக்கை பார்த்த பிள்ளை யாரு? நம்ம ஆம்பளை பையன். என்னங்க நீங்க பொம்பளை பிள்ளைக்கு கொடுக்குறீங்க, நாங்க என்ன செஞ்சோம்? அது மட்டும் புதுமை பெண் திட்டம்னா நாங்க ஆள் இல்லையா, வாங்க அப்படின்னு தமிழ் புதல்வன் ஒரு பேர் வச்சு போன ஆகஸ்ட்ல இருந்து ஆம்பளை பிள்ளைக்கு 1000 ரூபாய். ஒரு மாநிலம் தொடர்ச்சியாக படிப்பவர்களுக்கு பணம் கொடுத்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து படி படின்னு. அப்படி படிக்க வச்சதுனால இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு, இந்த திராவிட மாடல் நாயகர் ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்கள் படிப்பு எண்ணிக்கையில் 35 விழுக்காடு கூடியிருக்கிறது. 100க்கு 30 பேர் படிச்சாங்கன்னா இப்ப 50 பேர் படிக்கிறாங்க. இது கூடியதற்கான காரணம் அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக கொடுத்த 1000 ரூபாய். 3 லட்சம் பெண்கள் அதிகம் படிக்கிறாங்க, 2 லட்சம் ஆண்கள் படிக்கிறாங்க. இவ்வளவு பேர் படிப்பதற்கான காரணம் இந்த அரசு அதை பற்றி கவலைப்படுகிறது. உங்களுக்கு ஒரு எளிய கணக்கு சொல்லிடுறேன். இந்தியாவினுடைய மோடி அரசு மொத்த இந்தியாவுக்கும் மொத்த இந்தியாவில் செலவழிக்க பணம் 76,000 கோடி ரூபாய். 78,000, 78,272, 78,272 கோடி ரூபாய். நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் செலவழிக்கிற பணம் எவ்வளவு தெரியுமா? 48,000 கோடி ரூபாய் செலவழிக்கிறோம் நம்ம. ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாட்டுக்கு, மொத்த இந்தியாவுக்கு 76,000 கோடி ரூபாய் செலவழிக்கிறான். அதுல எவ்வளவு தருவான் நமக்கு? 2,000 கோடி ரூபாய் தருவான். நம்ம முதல்வர் சொல்றாரு, அந்த 8,000 ரூபாய் நீங்க வச்சுக்க, எங்களுக்கு தேவை 46,000 கோடி ரூபாய் வேணும் என் பிள்ளை படிக்கிறதுக்கு. இதுக்கு எதுக்கு நீங்க 2,000 ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கு வந்து நீங்க மூணாவது மொழியை வேற ஒண்ணு படிக்க முடியாது, அதெல்லாம் படிக்க முடியாது, நீ போ, நான் வச்சுக்க மாட்டேன். நீ 10,000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் வேண்டாம், இந்த பொம்பளை பிள்ளையை கொடுக்க மாட்டாங்க. நான் என் பொம்பளை பிள்ளையை படிக்க வைப்பேன், நான் என் ஆம்பளை பிள்ளையை படிக்க வைப்பேன். இந்த மாநிலத்தில் பெண்ணாய் பிறப்பதற்கு மாதம் சோதனை வேண்டும் என்றாலும் மற்ற மாநிலத்துக்கெல்லாம் பொறாமைப்படும் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் முதல்வர் சொல்றாரு, எனக்கு நீ பணம் தராங்க, நான் பணத்தை வச்சுக்கிறேன் அப்படின்னு. அப்ப இந்தியாவை ஆளும் பாரதிய ஜனதா அரசு எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, எதற்கு பணம் செலவழிக்கிறது? தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கும் திராவிட மாடல் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எதற்கு பணம் ஒதுக்குகிறார், எது ஒரு அவசியம் என்று நினைக்கிறார் என்பதை சிந்தித்து பார்த்தால் அண்ணன் மாசுபையர் சொன்னது போல வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்பது மட்டுமல்ல, இந்தியாவிற்கே வழிகாட்டியாக நம்முடைய முதல்வர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வரப்போகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இந்த பிறந்தநாள் மட்டுமல்லாது தொடர்ந்து வரும் பிறந்தநாள்களில் தொடர்ச்சியாக அவரை வாழ்த்துவோம், வாழ்த்துவதில் மகிழ்வோம், வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.